வணக்கம். ஆல்ஃபா மைண்ட் பவர் சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். சாபங்கள் பற்றி பேசும்போது நிறைய பேருக்கு அதுல ஒரு பெரிய பயமே இருக்கு. மற்றவர்களுடைய சாபங்கள் நம்ம எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. நம்ம கவுன்சிலிங் செஷன்ஸ்ல பேசும்போது பலருக்கும் அவங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறைய வரும்போது, ஹெல்த் ப்ராப்ளமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகள் வரும்போது, தொடர்ந்து பிரச்சனைகள் வரும்போது எதனால இப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன் எனக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு கேள்வி வரும்போது நிறைய பேர் மனசுல இந்த ஒரு கேள்வியும் வரும். ஒருவேளை யாரிடமாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு வருதா, நம்மை வந்து சபிக்கிறாங்களா, நம்ம மேல கோபமா இருக்காங்களா, இதுவும் வரலாம். அந்த மாதிரி ஒரு சந்தேகம் சில பேருக்கு உண்டு. இதுல இன்னும் பெரிய ஒரு சந்தேகம் என்னன்னா, சாபங்கள் நம்மளை பாதிக்க முடியுமா? ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, சாபங்கள்லாம் நம்மளை எப்படி பாதிக்கும், அவங்க என்ன அவ்வளோ பவர்ஃபுல்லான பர்சனா, அவங்க ஒரு சபிச்சுட்டா நமக்கு அது பாதிக்கணுமா, நமக்குன்னு ஒரு எனர்ஜி இல்லையா, அவங்க எனர்ஜி நம்மளை எப்படி பாதிக்கும், இப்படியெல்லாம் பேசுறவங்களும் உண்டு. சிலருக்கு அதுல அவ்வளவா நம்பிக்கை இல்லை. ஆனா இது நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறத பத்தியே கிடையாது, இது உண்மை. ஏன்னா நம்ம தத்ரூபமா நிறைய வந்து ரிசல்ட்ஸ், அது ரிசல்ட்ஸ் இன் the sense அதனுடைய பாதிப்பை நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அந்த காலத்துலலாம் எப்படின்னா, சாபம்னு எதை சொல்லுவாங்க, ஒரு பெரிய ரெண்டு குடும்பத்துக்குள்ள தகராறு நடக்குது, பங்காளிகளுக்குள்ள ஒரு பெரிய தகராறு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க கிராமத்துல. இதை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், பழைய படங்கள்ல கூட பார்த்துருப்பீங்க. அப்போ ரொம்ப பெரிய பிரச்சனை வந்து எல்லார் முன்னாடியும் சண்டை போட்டு தகராறு ஆகும்போது இது வெளிப்படையா தெரியிற ஒரு விஷயம். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டு முன்னால வந்து மண்ணை வாரி தூத்துவாங்க. மண்ணை வாரி இப்படி தூத்தி நீ உருப்பட மாட்டே, உன் குடும்பமே உருப்படாது அப்படின்னு சபிச்சுட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பா அது அந்த குடும்பத்தை பாதிக்குது. ஒரு 3 தலைமுறை ஆகுது அதுல இருந்து வெளிவரத்துக்குன்னு சொல்லுவாங்க. 3 தலைமுறை அதுல கஷ்டப்பட்டு தான் அந்த 3வது தலைமுறை முடியும் போது தான் அந்த குடும்பமே அதை விட்டு வெளியில வரும்னே சொல்லுவாங்க. இப்போ ஒரு சாபத்துக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஏன்னா எனர்ஜிங்கிறது என்ன, எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனர்ஜிங்கிறது உருவாகிறதுன்னு இல்லை, எனர்ஜி நம்மை சுத்தி எப்பவுமே இருக்கு. ஆனா நாம உருவாக்குற எனர்ஜின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது நமது எண்ணங்கள் மூலமாகத்தான் உருவாகுது. ஒவ்வொரு மனிதரும் நிறைய எண்ணங்களோட தான் இருக்கோம், அது நமக்கு தெரியும். நான் எப்பவும் சொல்றது, ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சக்தியை உருவாக்கும். அப்ப அந்த ஒரு ஒரு எண்ணம் மனசுல தோன்றும் போது உருவாகும் சக்திங்கிறது தான் அந்த மனதிலிருந்து ஒவ்வொருவரிடமிருந்தும் வெளிப்படும் ஒரு சக்தி. இப்போ அந்த சக்தி வந்து நம்மளை எத்தனை பேர் வந்து வாழ்த்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய லைஃப்பை நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க நல்லா இருக்கீங்க, சௌக்கியமா இருக்கீங்க, ஏதோ ஒரு சம்பாத்தியம் இருக்கு, பண வரவு இருக்கு, நல்லபடியா இருக்கீங்கன்னா உங்களை சேர்ந்தவங்க சுத்தி இருக்கிறவங்க எத்தனை பேர் சந்தோஷப்படுவாங்கன்னு யோசிச்சு பார்த்தா நமக்கே ஒரு சிந்தனை கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பெரும்பாலும் என்ன ஆகுது, குறிப்பாக நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் ப்ரோக்ரஸ் ஆகும்போது, முன்னேற்றம் வரும்போது பலருடைய மனம் அதை அவ்வளவா ஏற்றுக்கொள்ளாது, விரும்பாது.
பல விஷயங்களால பலருக்கு வந்து நம்ம மேல கோபத்தாபங்கள் இருக்கும். அந்த கோபம்ங்கிறது அதிகமாகும் போது சாபம் என்பது தானாகவே வருது. அதாவது சபிக்கணும்னு நினைச்சு பண்ண மாட்டாங்க, அந்த காலம் மாதிரி மண்ணை வாரி தூத்தி எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா தொடர்ந்து மனசுக்குள்ள உங்க மேல வந்து ஒரு விதமான கோபம் இருந்துகிட்டே இருக்கலாம், ஒரு விதமான பொறாமை இருந்துகிட்டே இருக்கலாம், ஒரு எரிச்சல் இருந்துகிட்டு இருக்கலாம், உங்களை பார்க்கும்போதே பிடிக்காம கூட இருக்கலாம். நீங்க எந்த தவறும் செய்யலைனாலும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இது வேலை செய்யற இடத்துலயும் இருக்கலாம், வீட்டுல இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இந்த மாதிரி நமக்கு ஒரு தீய சக்தி, இதை நெகட்டிவ் எனர்ஜின்னு தான் சொல்லணும். அப்போ தமிழ்ல நம்ம தீய சக்தின்னு சொல்றோம். இப்போ இந்த தீய சக்தியின் தாக்குதல் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பல யாரோ ஒருத்தர் மனசுலேருந்து வர்ற சாபங்கள் கூட நம்மை பாதிக்க முடியும்னா நம்ம வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு என்ன சிம்டம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உடல் நலத்துல பிரச்சனைகள், இதுதான் ஆரம்பம். நிறைய ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடியது. அதை விட இப்போ தியானம் பண்றவங்களா இருந்தால் ரொம்ப ஈஸியாக எப்படி தெரியும்னா, தியானம் செய்யவே விடாது, பல தடைகள் வரும், சரியானபடி பூஜை செய்ய விடாது, கோவிலுக்கு போக முடியாது, ஏதோ ஒரு தடை வரும், போகணும்னு நினைப்போம் பண்ண முடியாது, உட்காந்து தியானம் பண்ணணும்னு நினைப்போம் பண்ண முடியாது. இதெல்லாம் என்னன்னா ஒரு நெகட்டிவிட்டி நம்மளை பாதிக்கும் போது பாசிட்டிவ் எனர்ஜி பக்கம் நம்மளை போகவே விடாது. அதே மாதிரி ஆரோக்கியம், ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு ஏன் இப்படி அடிக்கடி உடம்புக்கு வருது, கொஞ்ச நாளாக தானே இப்படி இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக யோசிச்சு பார்க்கணும், ஏன் இது இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். பண வரவில் பிரச்சனைகள் இருக்கலாம், இது நிச்சயமாக நடக்கும். அந்த எனர்ஜி ப்ராப்ளம்னு வரும்போது பாதிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் பணம். அந்த பண வரவுங்கிறது நான் சொல்றது பெரிய பணம்னு இல்லை, நார்மலா உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற இன்கம்ல கூட நீங்க எதிர்பாராத பிரச்சனைகளை உருவாக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன தடங்கள், எங்க போனாலும் எதுக்கு போனாலும் ஒரு தடங்கள், அண்ட் தேவையில்லாத சண்டைகள், ஆர்கியூமெண்ட்ஸ் இது மாதிரி வரும். எதை தொட்டாலும் அதுல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வர முடியும். அந்த மாதிரி லைஃப்ல கொஞ்ச நாளா எனக்கு இப்படி இருக்குங்கும் போது அந்த ஒரு ஒரு பிரச்சனையும் சரி பண்ணணும்னு நம்ம நினைப்போம். அது அவ்வளவு எளிதில்லை. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏதோ ஒரு விதத்துல என்னுடைய எனர்ஜி பாதிக்கப்படுது, நான் அதை சரி பண்ணிட்டேன்னா இது எல்லாமே சரியாகுன்றது தான் உண்மை. அப்படி பார்க்க போனால் இந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மை பாதிக்கும் போது எல்லா விதத்துலையும் நம்மளை பாதிக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் பிரச்சனைகள் பெருசாகவும் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு அவேர்னஸ் தேவை. நம்மை எந்த மாதிரி எனர்ஜி சூழ்ந்திருக்கு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அப்போ அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நான் வேற பரிகாரங்கள் அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை, அதெல்லாம் சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, சொல்றாங்க. நான் சொல்லக்கூடியது நமது மனதை கொண்டு நம்ம என்ன செய்யலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது இருக்கு. மற்றவர்கள் மனதில் ஏற்படுற எண்ணங்கள் நம்மை பாதிக்க முடியும். சாபங்களா இல்லாமல் இருக்கலாம், கோபம் மாத்திரம் பொறாமை நம்ம மேலே இருந்தால் கூட போதும், நாளடைவில் அது நம்மை நிச்சயமாக பாதிக்கும். இது குடும்பத்துக்குள்ளேயே இருக்கலாம், பக்கத்தில் இருக்கிறவங்க, ரிலேட்டிவ்ஸ், கூட வேலை செய்கிறவங்க, யார் வேணாலும் இருக்கலாம். நம்மளால வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வாழ்க்கையில் வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு சரி செய்து கொள்ள முடியும். இதுக்கு பல வழிகளும் இருக்கு, ஒரு சிறப்பான தியானமும் இருக்கு. நமது சைக்கிக் எனர்ஜி வகுப்பு, இந்த ஆன்லைன் வகுப்பு தான் நீங்கள் எங்க இருந்தாலும் கலந்துக்க முடியும்.
இந்த வகுப்புல இன்னும் விளக்கமாக இதை பற்றி நிறைய நான் சொல்வேன். அதாவது தீய சக்திகள் நம்மை பாதிக்குதுங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், ஒத்துக்கணும். அப்பதான் அதை சரி பண்ண முடியும் இல்லையா? அப்படி எதுவுமே இல்லைன்னு கண்ணை மூடிட்டு இருந்தோம்னா அது நம்மை பாதித்து கொண்டே தான் இருக்கும். நம்மை மட்டும் இல்லை, நம்மை சேர்ந்தவர்களும் கஷ்டப்படுவாங்க. இப்போ அதை சரி பண்ணணும்னா நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கிளாஸ்ல நிறைய விஷயங்கள் நான் சொல்றேன், எப்படி எப்படி அதை நம்ம வந்து களைய முடியும், எடுத்துட முடியும், தீய சக்தியை நம்மிடம் இருந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட முடியும், அதை நாம என்ன செஞ்சுக்க முடியும், அதுதான் நான் சொல்றேன். எங்கேயும் போகணும்னு சொல்லலை, எந்த பரிகாரமும் சொல்லலை. நம்ம உட்கார்ந்து தியானம் மூலம் சிறப்பாக செய்துக்கலாம். நம்ம சைக்கிக் எனர்ஜி தியானம் செய்தாலே நிறைய நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். அது தவிர சின்ன சின்னதாக நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம குடும்பத்தினருக்கு என்ன பண்ணலாம், இப்படி நிறைய விஷயங்கள் அந்த வகுப்புல நான் சொல்லி கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்குங்க. ஏன்னா இது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மனித மனங்கள் அதுல எவ்வளோ நெகட்டிவிட்டி வருதுன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொருத்தர் லைஃப்லையும் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பாதிப்புனா நெகட்டிவ் எனர்ஜி தான். அது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மனித மனங்கள்லேருந்து தான் வருது. வேற சோர்ஸ் எதுவும் கிடையாது, முக்கியமான சோர்ஸ் அதுதான். ஸோ நம்ம வந்து செய்வினை அல்லது அந்த மாதிரி கூட யோசிக்கவே வேண்டாம், அவ்வளோ தூரம் நீங்கள் போக வேண்டாம். சாதாரணமாக ஏற்படுற ஒரு பொறாமை, கோபம், ஆத்திரம், நம்ம மேலே இருக்கிற அந்த மாதிரி எரிச்சல், இதெல்லாம் கண்டினியூஸாக இருந்தாலே போதும், நம்மை பாதிக்க முடியும். இப்போ அதுக்கு நம்ம எனர்ஜியை நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறது, எந்த விஷயமும் நம்மை பாதிக்காமல் எப்படி பார்த்து கொள்வது, அல்லது இருக்கிற நெகட்டிவிட்டியை எப்படி எடுப்பது, எல்லாமே அந்த வகுப்பில் தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக கலந்துக்குங்க. உங்களுக்காகவும் உங்களை சேர்ந்தவர்களுக்காகவும் சிறப்பான தியானத்தையும் பண்ணலாம், ஒரு பாதுகாப்பையும் நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ சைக்கிக் எனர்ஜி தியானம், சைக்கிக் எனர்ஜி வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு தமிழில் இந்த முறை நிச்சயம் வாங்க.